ஹாய் கைஸ், நான் உங்கள் பிஜிஎஸ் ஆனந்த். என்ன சொல்ல, ஒரு ஹோட்டலை கூட இவங்களால் ரன் பண்ணவே முடியல. அந்த அளவுக்கு ஒரு இவ்வளோ பெரிய விஷயமானு அந்த பொறுப்பில் இருக்கிற ஒவ்வொருத்தராக அவங்களே சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. மேனேஜர் போஸ்ட்லேருந்து சபரீசனை அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கு. ஸோ ஒரு சின்ன விஷயத்துக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனையான்னு சொல்லி நம்ம இப்போ இந்த பிக் பாஸில் தான் எனக்கே தெரியுது மக்களே. ஸோ அந்த வீடியோவில் என்னது அப்படின்னா, அந்த நம்ம சாண்ட்ரா அவர்கள், அதாவது சாண்ட்ரா அவர்கள் பயங்கரமாக ஒரு இந்த வாரம் அவங்க ஒரு டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம திவ்யாவுக்கும் துஷாருக்கும் தான் பயங்கரமாக சண்டை நடக்கு. ஏன்னா நீங்கள் எதுக்கு எடுத்தாலும் ஏன் மேலேயே ஒரு இதாகவே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம துஷார் சொல்கிறாங்க. ஏன்னா துஷாருடைய ரியாக்ஷன் இந்த வாரம் தான் தெரியுது. அந்த மூணு வாரமாக துஷார் எங்கே போனாருன்னே தெரியல. அப்புறம் எங்கே இருக்காங்கன்னு இப்போ தெரிய மாட்டேங்குது. ஃபர்ஸ்ட்லாம் பயங்கரமாக ஆக்டிவாக இருந்தாங்க, இப்போ ஆறாரா எங்கே இருக்காங்கன்னு தெரியல. எனக்கே மறந்து போச்சு அவங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்காங்க அப்படின்னு. ஸோ அந்த அளவுக்கு பிக் பாஸ் வீட்டுக்கு அவங்களோட ஆக்டிவிட்டிஸ் கொஞ்சம் லோவாயிட்டு யாருமே அவங்க சண்டை போடுறாங்க. துஷாரும் நம்ம திவ்யா அவர்களும் பயங்கரமாக சண்டை போட்டுட்டு இருக்காங்க மக்களே. எதுக்குன்னு தெரியல, துஷார் எதுக்கு எடுத்தாலும் அது ஒரு ஒரு பெரிய விஷயமாக க்ரியேட் பண்ணிடுறாரு. ஏன்னா எது ஒரு ஹோட்டலை நிர்வகிக்கும் அப்படின்னா சீஃப் கெஸ்ட்டை நம்ம கரெக்டாக வழி இது பண்ணணும். அவங்கள நல்லா ஒரு அவங்க கேட்குறதெல்லாம் நம்ம என்ன செய்யணும், ப அவங்க என்னெல்லாம் சொல்கிறாங்களோ அதை நம்ம செய்யணும், ஒரு நடைமுறைப்படுத்தணும். பட் அந்த மாதிரிலாம் அவங்க இல்லை. பட் இருந்தாலும் ஒவ்வொரு விஷயமா அவங்க கரெக்டாக பண்ணாலும் ஏதாவது ஒருத்தர் வந்து அவங்க அதை ஒரு பெரிய விஷயமா க்ரியேட் பண்ணி விட்டுறாங்க. இப்போ ஒரு மேனேஜர் போஸ்ட்டை போடணும்னு சொல்லி தான் சபரீசனுக்கு ஒரு பெரிய போஸ்ட் கொடுத்துருக்கு, மேனேஜர் போஸ்ட்னு. பட் சபரீசன் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அப்போ நான் இருந்த போஸ்ட்டில் யார் வருவா, ஏதோ பெரிய அவர் என்ன செய்வார்னா welcome பண்ணுறதுக்கு தலையில் ஒரு பெரிய ஒரு பெரிய தொப்பிலாம் வச்சுட்டு அப்படியே மீஸ் அப்படி இப்படி மீஸ் அப்படி ஒரு கட்டபொம்மன் மாதிரி இப்படி வச்சுருப்பார். அந்த மீசையை வச்சுக்கிட்டு இது இந்த பொறுப்புக்கு யார் வருவா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. உடனே எல்லோரும் பேசிகிட்டு இருக்கும்போது யார் அந்த பொறுப்பில் போடலாம் அப்படின்னு அவங்களே திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க ஒவ்வொருத்தர். அரோராவுக்கு போடலாமா, ரம்யாவுக்கு போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தராக அந்த பொறுப்பு அந்த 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 ஒரு வேடம் இருக்குது தெரியும், அந்த ஒரு கெட்டப் இருக்குது தெரியுமா, சபரீசன் போட்ட கெட்டப், அதை யாருக்கு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இது கரெக்டாக அந்த மீசை நிறைய பார்த்தீங்களா, இப்படி மீசை யாருக்கு கரெக்டாக ரெடி ஆகும் அப்படின்னா நம்ம யார் வாட்டர் மெலன் ஸ்டாருக்கு தான். ஸோ அவர் அடுத்த வீடியோவில் எப்படி எப்படிலாம் அவரோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது, புதுசாக பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே ஒரு ஒரு புதிய நபர் வராரு, அது யார் அப்படின்னு சொல்லி அதை பார்ப்பதற்கு முன்னாடி பிஜிஎஸ் ஆனந்த் டாக்கி சேனலை ஒரு லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க, மக்களை மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைபரும் பண்ணிடுங்க. டாடா பாய்.